Praise the Lord. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் ஸ்தோத்திரங்கள். இந்த ஊழியத்தை குறித்து உங்களோடு கொஞ்சம் பேச ஆசைப்படுகிறேன். இந்த NithiyathaiNokki என்ற இந்த ஊழியத்தை ஆரம்பிப்பதற்கு காரணமே, எல்லாரும் நித்தியத்தை சென்று அடைய வேண்டும், நித்திய ஜீவனை சுதந்தரித்து கொள்ள வேண்டும் என்றுதான் என்னுடைய வாஞ்சையும் தேவனுடைய வாஞ்சையுமாய் இருக்கிறது. இந்த ஊழியம் அநேக ஆத்துமாக்களை கர்த்தரிடமாய் கொண்டு சேர்க்க வேண்டும். இந்த ஊழியத்தை நான் மாத்திரமல்ல, என்னோடு கூட சேர்ந்து உங்களையும் செய்யும்படிக்கு, நீங்களும் இந்த ஊழியத்தில் பங்கு கொள்ளும்படிக்கு உங்களை நான் அழைக்கிறேன். முக்கியமாக இந்த ஊழியத்தை எத்தனை பேர் இந்த வீடியோவை பார்க்குறீங்களோ, உங்களுக்கும் சுவிசேஷம் சொல்ல வேண்டும் என்று ஆசை இருக்கும், உங்களுக்கும் உங்கள் நண்பர்களுக்கு கர்த்தரை பற்றி சொல்ல வேண்டும் என்று ஆசை இருக்கும். அப்படிப்பட்ட நபர்கள் எனக்கு எப்படி சொல்றதுன்னு தெரியல, அவங்க கிட்ட எப்படி போய் பேசுறதுன்னு தெரியல, பயமா இருக்குன்னு நினைக்கிறவங்க இது போல வீடியோக்களை அவங்களுக்கு ஃபார்வர்ட் செய்யும் பொழுது, அவங்க அதை பார்க்கும் பொழுது ஒருவேளை ஒரு வீடியோ இல்லைனாலும் ஒரு வசனம் அவங்க இருதயத்துக்குள்ள கிரியை செய்யும். அப்படி நீங்க உங்களுடைய நண்பர்களையோ உறவினர்களையோ உங்களுக்கு மிகவும் பிரியமானவர்களையோ கிறிஸ்துவுக்குள்ள நடத்த முடியும். நிறைய பேர் என்ன பண்றீங்க, 90%க்கு மேலாக நீங்க சப்ஸ்கிரைப் செய்யாமலே ஃபாலோ செய்யாமலே நீங்க பார்த்து கொண்டு இருக்கிறீங்க. நான் உங்ககிட்ட கேட்குற ஒரே ஒரு விஷயம் மாத்திரம்தான், நீங்களும் இதை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அப்போதான் உங்களுக்கு ஒவ்வொரு வீடியோவும் உங்களை வந்து சேரும். அது மாத்திரமில்லை, இந்த பதிவினை உங்கள் நண்பர்களுக்கும் உங்கள் உறவினர்களுக்கும் இதை நீங்கள் ஷேர் செய்ய வேணும்படியாக உங்களிடத்தை நான் கேட்டுக்கொள்கிறேன். அந்த பவுல் அப்போஸ்தலனை நீங்கள் பார்க்கும் பொழுது அவரோட வசனத்தை சொல்லுகிறார், ஊழியத்தை குறித்து மிகவும் அருமையாய் பேசுகிறார். அநேகரை ஊழியத்தில் ஏற்படுத்தின ஒரு தேவ மனிதனாய் இருக்கிறார். அந்த வசனத்தை உங்களுக்கு நான் வாசித்து காட்ட விரும்புகிறேன். 1 கொரிந்தியர் புத்தகம் 9ஆம் அதிகாரம் 16வது வசனம் பாருங்க. சுவிசேஷத்தை நான் பிரசங்கித்து வந்தும் மேன்மை பாராட்ட எனக்கு இடமில்லை, அது என்மேல் விழுந்த கடமையா இருக்கிறது. சுவிசேஷத்தை நான் பிரசங்கியாவிட்டால் எனக்கு ஐயோ. வார்த்தைகளே எவ்வளோ அழகா இருக்குல்ல. அவர் சொல்றாரு, சுவிசேஷம் சொல்லுவது பிரசங்கிப்பது என் மேல் விழுந்த கடமையா இருக்கிறது. கடமை என்று நம்ம டெய்லி எதை சொல்லுவோம்? நம்ம 3 வேளை உணவு அருந்துவது கூட ஒரு கடமை. பசிக்கலைன்னா கூட கடமைக்காக சாப்பிட்றேன்ப்பா, கடமைக்காக தூங்குறேன்ப்பா, தூக்கமே வரல கடமைக்காக தூங்குறேன் என்று நம்ம அநேக விஷயங்களை நம்ம சொல்றோம். நம்ம சுவாசிக்க என்னைக்காவது மறக்கிறோமா? அது போலதான் இந்த பூமியில கர்த்தர் நம்ம கொண்டு வந்தார் இல்லையா? வேத வசனம் சொல்லுகிறது, என்னுடைய சந்நிதியில ஒருவரும் வெறுங்கையோட வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு. அது எப்படின்னா காணிக்கையோ இல்லை வேற எதுவோ இல்லை, ஒரு ஆத்மாவை கொண்டு வர வேண்டும் என்பதுதான் தேவனுடைய சித்தமா இருக்கிறது. பாருங்க, இந்த ஊழியத்துல நீங்களும் பங்கு கொள்ள வேண்டும். இன்னைக்கு ரீல்ஸும் சரி, ஷார்ட்ஸும் சரி, வீடியோக்களும் சரி, கிறிஸ்தவ வீடியோக்களை நிறைய பேர் பார்ப்பதே கிடையாது. ஏன் கிறிஸ்தவர்களே பார்ப்பது கிடையாது.
அப்படியே அவங்க கண்ணெதிரில் வந்தாலும் அதை தள்ளி விட்டுட்டு என்டர்டெயின்மெண்ட்டுக்குள்ளதாக போகிறார்கள். இது பிசாசின் கிரியைகள். தேவனையே அறியாத, கிறிஸ்துவையே அறியாதவர்களெல்லாம் இதை பார்த்துட்டு நமக்கு வேறு விதமாய் கமெண்ட் செய்கிறவர்களெல்லாம் வந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனா தேவனை அறிந்த பிள்ளைகளை இதை பார்த்து விட்டு பிரயோஜனமா இருந்தது, மிகவும் நல்லது என்று சொல்ல ஒருவரும் இல்லாத இருக்கிறார்கள். எத்தனை ஊழியர்கள் எழும்பி, எத்தனை பேர் இந்த யூடியூப்ல பார்க்கும் பொழுது, ஃபேஸ்புக்ல, இன்ஸ்டால பார்க்கும் பொழுது எவ்வளவோ ஊழியக்காரர்கள் இதற்காக பிரயாசப்பட்டு வீடியோ எடுத்து எப்படியாகலும் என் ஜனங்கள் ரட்சிக்கப்பட வேண்டும் என்பதுதான் அவர்களுடைய வாஞ்சையும் ஆசையுமா இருக்கிறது. கடைசி காலத்தை குறித்து சொல்லுகிறார்கள், தேவனுடைய சுவிசேஷத்தை குறித்து சொல்லுகிறார்கள், சீக்கிரமா வரப்போகிறார் என்று எச்சரிக்கிறார்கள். எவ்வளவோ வருகிறது. இதையெல்லாம் பார்த்தாலே நாம் நம்முடைய வருகையில எப்படி ஆயத்தப்பட வேண்டும், எப்படி நம்ம கர்த்தருக்குள்ள போக வேண்டும், இந்த கடைசி காலத்துல எது தெரியும் எது தெரியாது எல்லாவற்றையும் இந்த யூடியூப் மூலமாகவோ இல்லை இந்த கிறிஸ்தவ வீடியோக்கள் மூலமாகவோ நீங்க தெரிந்து கொள்ள ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு உங்களுக்கு கர்த்தர் கொடுக்கிறார். எனவே நீங்களும் இதை பார்த்து உங்க நண்பர்களுக்கும் இதை பகிர்ந்து கொள்ளுங்கள். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பார்த்து கொண்டு இருக்கிறீங்க. நீங்க சப்ஸ்கிரைபும் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணி கொள்ளுங்க. இந்த வசனத்தின்படி நீங்க இந்த ஊழியத்துல பங்கு கொள்ளுங்க. உங்களுக்கு தெரிஞ்ச எல்லாருக்கும் இதை அனுப்பி கொடுங்க. அநேகர் பிரயோஜனம் அடையட்டும். ஏன்னா சாத்தான் பாருங்க, இன்னும் ஒரு கொஞ்ச காலம்தான் இருக்கு. என் பக்கம் எத்தனை பேரை சேர்க்க முடியும், என் பக்கம் எத்தனை பேரை இழுக்க முடியும், எப்படியெல்லாம் அவங்கள வசியம் செய்ய முடியும், எப்படியெல்லாம் பேசினா அவங்க மனதை உடைக்க முடியும், கிறிஸ்துவங்களை கிறிஸ்துவை விட்டு பிரிக்க முடியும் என்றெல்லாம் சாத்தான் சதி திட்டம் தீட்டிக்கிட்டு வந்துட்டு இருக்கிறான். யார் யாரையோ எழுப்பி விடுகிறான். சாத்தானுக்கு கீழ்ப்படிஞ்சவர்களும் வந்து கிறிஸ்தவர்களை டிஸ்டர்ப் செய்து கொண்டுதான் இருக்கிறாங்க. ஆனா கிறிஸ்தவர்களாகிய நாம், வேதம் சொல்லுகிறது, பவுல் அப்போஸ்தலன் இப்படியா சொல்லுகிறார், அது நம்மேல் விழுந்த கடமை. அது மாத்திரமே அந்த கடைசி வரியை பாருங்க, ஒருவேளை நான் பிரசங்கியாது இருந்தால், சுவிசேஷத்தை பிரசங்கியாது இருந்தால் எனக்கு ஐயோ ஐயோ என்றால் ஆபத்து என்று அர்த்தம். எனவே தேவ பிள்ளைகளே, நீங்களும் இந்த ஊழியத்துல பங்கு கொள்ளலாம். எப்படி? மற்றவர்களுக்கு பகிர்வது மூலமாக. எல்லாரும் வாங்க, எல்லாருமாக சேர்ந்து தேவனுக்கு ஊழியம் செய்வோம், தேவனுக்கு ஆத்துமாக்களை ஆதாயம் செய்வோம். பிசாசு ஒரு நாள் இல்ல ஒரு நாள் வெக்கப்பட்டு போவான். நம்மளுடைய சத்ரு, நம்மளுடைய எதிராளியானவன் ஒரு நாள் வெக்கப்பட்டு நிற்பான். தேவ பிள்ளைகளாய் நம்ம இணைந்து ஊழியத்தை செய்வோம், தேவநாமத்தை மகிமைப்படுத்துவோம். இன்னொரு இடத்துல இப்படியா சொல்லப்பட்டிருக்கிறது, இதோ நான் சீக்கிரமாய் வருகிறேன், அவனவனுக்குரிய பலன் என்னோட கூட வருகிறது. நீ ஊழியம் செய்தால் ஒரு கலசம் தண்ணீர் கொடுத்தாலுமே அதற்கு பலன் உண்டு என்று வேதம் சொல்லுகிறது. அப்போ நீங்க இந்த ஊழியத்துல நீங்களும் பங்கு கொள்ளும் பொழுது உங்களுக்கு பரலோகத்துல பொக்கிஷத்தை சேர்த்து வைப்பார், ஆசீர்வாதத்தை உங்களுக்கு அது நிமித்தம் தந்தருளுவார். எனவே தேவ பிள்ளைகளை எல்லாரும் கூடி வாருங்கள், ஊழியத்தை செய்வோம், தேவநாமத்தை மகிமைப்படுத்துவோம். ஜெபிக்கலாமா? நல்ல தகப்பனே, இந்த வேலைக்காக நன்றி செலுத்துகிறோம் ராஜா.
நிறைய பேர் இந்த கிறிஸ்தவ வீடியோக்களை பார்க்குறாங்க. அது அவங்களுக்கு பிரயோஜனமாக இருக்க, அவங்களுக்கு ஆறுதலாக இருக்க, அவங்களுக்கு சமாதானமாக இருக்க, சிறை இருப்பிலிருந்து விடுதலை பெற, பாவத்திலிருந்து விடுதலை பெற்றுக்கொள்ள, அடிமைத்தனத்திலிருந்து விடுதலை பெற்றுக்கொள்ள, அப்போ அநேக வாலிப பிள்ளைகளோடு, சகோதரனோடு, சகோதரியோடு, தாய் தகப்பனோடு நீங்கள் பேசி இடைப்படும்படி உங்கள் கரத்தில் ஒப்பு கொடுக்குறோம். இது கடைசி காலம். பிசாசே தொடர்ந்து செயல்படும் போது கிறிஸ்தவர்கள் இன்னும் எவ்வளவு அதிகமாய் செயல்பட வேண்டும் என்பதை அவங்களுக்கு புரிய வைத்து உணர்த்துங்க. இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.